பேச வேண்டும் என்றாள். படை தளபதி யோவாப் அந்த புத்தியுள்ள ஸ்திரீயினிடத்தில் வந்தபோது அந்த ஸ்திரீயானவள், நீர்தானோ யோவாப் என்று கேட்டாள். அதற்கு அவன், நான் தான் என்றான். அப்பொழுது அந்த ஸ்திரீ அவனை பார்த்து, உமது அடியாளின் வார்த்தைகளை கேளும் என்றாள். அவன் அதற்கு, கேட்கிறேன் என்றான். அப்பொழுது அவள், பூர்வ காலத்து ஜனங்கள் ஆபேலிலே விசாரித்தால் வழக்கு தீரும் என்பார்கள். மட்டுமல்ல, அந்த புத்தியுள்ள ஸ்திரீ சொன்னது என்னவென்றால், இஸ்ரவேல் தேசத்திலே நான் சமாதானமும் உண்மையுள்ளவளாய் இருக்கையில் நீர் இஸ்ரவேலிலே தாய் பட்டணமாய் இருக்கிற ஆபேலிலே அந்த பட்டணத்தை நிர்மூலமாக்க பார்க்கிறீரோ? நீர் கர்த்தருடைய சுதந்திரத்தை விழுங்க வேண்டியது என்ன என்றார்.